Hi friends, welcome to Sakthi Readymades. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா ப்ரீமியம் குபேரப்பட்டு காஞ்சி கலெக்ஷன்ஸ் வந்து ஆடி அதிரடி ஆஃபரில் ஜஸ்ட் ஃப்ளாட் 899க்கு நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குபேரப்பட்டு எங்கேயுமே கிடைக்காது, சான்ஸே இல்லாத கலர்ஸ் தான். ஜஸ்ட் 899, மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். கலர்ஸ் எல்லாமே டாப் டக்கர் கலெக்ஷன்ஸ் தான். ஒன்று ஒன்றுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது சாரீ ஃபுல்லு, இது வந்து முந்தான, அண்ட் இது வந்து ப்ரோக்கேட் ப்ளவுஸ் டிசைன். ஸோ இந்த மாதிரி ப்ரோக்கேட் ப்ளவுஸ் வச்சு நம்மளுக்கு வந்து 899க்கு வந்து எங்கேயுமே கிடைக்காது. ஸோ நம்ம ஆடி ஆஃபரில் உங்களுக்காக ஜஸ்ட் 899ல் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட் ஒரு 10 பீசஸ் தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு super wine colour navy blue காம்பினேஷனில் இதுவுமே பார்த்தீங்கன்னா ப்ரோக்கேட் ப்ளவுஸு அண்ட் வந்து இது முந்தானை. இது எல்லாமே நீங்கள் கிஃப்ட் பண்ணுறவங்க பண்ணலாம், இல்லை டெம்பிள் ஃபெஸ்டிவல்ஸ்க்கு எடுத்து கொடுக்கணுன்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே சூப்பர் சூப்பர் கலர்ஸ் தான் நம்மக்கிட்ட இருக்குது. எல்லாமே உங்களுக்கு brocade blouse and all over saree full and full design தான் உங்களுக்கு. கலர்ஸ் எல்லாமே அல்டிமேட் கலர்ஸ் தான், சான்ஸே இல்லாத கலர்ஸ் தான். பார்டர்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பர் கிராண்ட் லுக்காக இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இதுவும் ஒயின் கலரில் மாங்காய் டிசைனில் எல்லாமே வேறு லெவல் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ ஆடி ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட் 899. எந்த பீஸ் நீங்கள் எடுத்தீங்கனாலும் ஜஸ்ட் 899 ஒன்லி தான். எல்லாமே ப்ளவுஸ். இதில் நீங்கள் ஆரி ஒர்க் போடலாம், இல்லை இப்படியே ஒர்க் வச்சு பண்ணீங்கனாலும் செம்மையாக இருக்கும். எல்லாமே காப்பர் கலர் காம்பினேஷன்ஸ் தான். Blue, wow, super super colours தான் உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இது வந்து கெட்டினா டெம்பராக நிற்குமோன்ற கவலையே கிடையாது. சூப்பராக இருக்கும் கெட்டுறதுக்குமே. நம்ம ப்ளீட்ஸ் எடுத்து கெட்டினோன்னா நச்சுன்னு நிற்கும், சூப்பராக இருக்கும். எனக்கே பார்க்க பார்க்க கெட்டுறது போல் ஆசையாக இருக்குது. அவ்வளோ சூப்பர் சூப்பர் கலர்ஸாக இருக்குது. உங்களுக்காக தான் ஆடி ஆஃபரில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு உடனே சென்ட் பண்ணிடலாம். இல்லை டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுறவங்களும் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ ஆடி ஆஃபர் வந்து நம்ம அதிரடியாக கொடுக்கணும் நம்ம மக்களுக்காகனு யோசிச்சு யோசிச்சு நம்ம ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ நீங்கள் வீடியோஸையுமே ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ உங்களுக்காக தான் பெனிஃபிட் இருக்கும் கண்டிப்பாக அதில். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எல்லாமே ப்ரோக்கேட் ப்ளவுஸ் தான். கலர்ஸ் செம செம காம்பினேஷனுங்க. இதெல்லாம் கலராக உள்ளவங்க கேட்டாங்கன்னா அவ்வளோ டாப் டக்கராக இருக்கும், சூப்பராக இருக்கும். எல்லாமே டிஃப்ரெண்ட் காம்பினேஷன்ஸ் தான். ப்ளவுஸை பாருங்களேன், அப்படியே பட்டு சாரிக்குள்ளே ப்ளவுஸை எடுத்துகிட்டு வந்திருக்கோம் நம்ம. சூப்பர் சூப்பராக இருக்குது. 899க்கு மிஸ் பண்ணிடாதீங்க.
நீங்கள் பார்த்தீங்கன்னா பிங்க்கில் நல்ல ஒரு அழகான பிங்க்கில் ராயல் ப்ளூ கலர் காம்பினேஷன்ஸ். முந்தான சூப்பராக இருக்கும். பல்லு வந்து உங்களுக்கு ப்ளூ கலரில் வரும். ப்ளவுஸும் ப்ளூ கலரில் வரும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கலர்ஸ்லாம் எங்கேயுமே கிடைக்காது 899க்கு. இது வந்து ஃபுல்லாகவே காப்பர் பட்டு. இது வந்து நம்மக்கிட்ட ஒரு பீஸ் தான் இருக்கிறதுனால நம்ம ஜஸ்ட் 899க்கு ஆஃபரில் போட்டிருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே 899 தான். ஸோ குயிக்காக கேட்ச் பண்ணிக்கோங்க இந்த ஆஃபரை. 899 only. Bye.